தாழ்த்தப்பட்ட ஒருவர் தங்கள் பகுதியில் சொந்த வீடு வாங்கி குடியேறியதை பொறுத்துக் கொள்ள முடியாத ஆதிக்க சாதியினர் அவரை குடும்பத்துடன் துரத்தி அடித்த அதிர்ச்சி சம்பவம் சென்னையில் நிகழ்ந்துள்ளது. தாக்குதல் நடத்தியதற்கான ஆதாரங்கள் இருந்தும் காவல்துறை சிறு நடவடிக்கை கூட எடுக்கவில்லை என்பது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை செம்மஞ்சேரி கலைஞர் நகரில் பலதரப்பட்ட சாதிகளைச் சேர்ந்த மக்கள் வசிக்கும் பகுதியில் சொந்த வீடு ஒன்றை வாங்கினார் நாகசாமி. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரைச் சேர்ந்த நாகசாமி தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவராவார். கடந்த ஏழாம் தேதி இவர் குடும்பத்துடன் வீட்டில் இருந்தபோது அருகாமை குடியிருப்பு வாசிகளில் சிலர் திடீரென அவரது வீட்டுக்குள் புகுந்தனர். நாகசாமியையும் அவரது மனைவி பத்மாவையும் சரமாரியாக தாக்கத் தொடங்கினர். குறிப்பாக பத்மாவை ஒரு பெண் தலைமுடியை பிடித்து தரத்தரவென இழுத்துச் சென்று தாக்கினார். அவர்கள் நாகசாமியின் தலையில் வெட்டியதோடு அவரை அந்த பகுதியில் உள்ள சாலையில் குற்றுயிராக போட்டுவிட்டு சென்று விட்டனர். பின்னர் நாகசாமி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஒரு தாழ்த்தப்பட்டவர் எப்படி தங்கள் பகுதியில் சொந்த வீடு வாங்கலாம் என்பதுதான் தாக்கியவர்களின் குற்றச்சாட்டு. தச்சு தொழில் செய்து வரும் நாகசாமி தன்னுடைய நீண்ட கால சேமிப்பை வைத்து கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு இந்த சிறிய வீட்டை வாங்கியுள்ளார்.
பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து ஹரிதாசு, அவங்க குடும்பத்தார் ஒன்று புருஷோத்தமன், சீனிவாசன், தியாகராஜன், அவங்க அம்மா பாரதி, முனுசாமி, இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை இந்த ஒரு பத்து வருஷமா என்னை வந்து படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதின்ற ஒரே காரணத்துக்காக என்னையும் என் குடும்பத்தாரையும் ரொம்ப துன்புறுத்தி இருந்துகிட்டு இருக்காங்க. என் எத்தனையோட போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த ஆக்ஷன் எடுக்கல.
இங்கே நாங்கள் எஸ்சி தாழ்த்தப்பட்டவங்க, இங்கே இருக்கக்கூடாது, நாங்கள் இருக்கவங்களாம் நாயுடு, நீங்கள் இந்த இடத்துல வாழவே கூடாது, அப்படி மீறி வாழ்ந்தீங்கன்னா உன்னையும் உங்க பிள்ளையும் வெட்டிடுவோம், உன் பொண்டாட்டியும் வெட்டிடுவோம், இந்த அப்படி இருக்க நீ இருந்தீங்கன்னா உன்னை கொன்றுவோம்டா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எல்லாம் மொத்தமாக வந்து வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே புகுந்து வெட்டினாங்க. வெட்டி நாங்கள் தப்பிச்சு ஓடினதே பெரும்பாடாயிருச்சு. யாரும் இங்கே உள்ளவங்க சாட்சி எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
சில நாட்களிலேயே இவரது சாதியை தெரிந்து கொண்ட அக்கம் பக்க ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்கள் கணவன், மனைவி மற்றும் இரண்டு பெண் குழந்தைகளை சரமாரியாக தாக்கத் தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் சாதியை முன்னிறுத்தி தச்சர் நாகசாமி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக பதிலளிக்க கோரி தமிழக காவல்துறைக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
இந்த தாக்குதல் தொடர்பாக சென்னை செம்மஞ்சேரி காவல் நிலையத்தில் நாகசாமி ஆதாரத்துடன் புகார் அளித்தும் இதுவரை எந்த மேல் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது நாகசாமியின் குற்றச்சாட்டு.
நானும் எத்தனையோ தடவை பெட்டிஷன் கொடுத்துட்டேன், புகார் கொடுத்துட்டேன். ஹோம் செக்ரட்டரி வரைக்கும் த முதலமைச்சர் பிரிவு வரைக்கும் பெட்டிஷன் அனுப்பிச்சிட்டேன். இது வரைக்கும் எனக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லிட்டாரு, உன்னால முடிஞ்சா எது வேணுமாலும் எடுத்துக்கமா, நான் எதுவுமே பண்ண முடியாது, ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போட்டு என்ன நியாயமோ அதைத்தான் நான் பண்ணுவேன் அப்படின்னாரு. சார் இப்போ எனக்கு பாதுகாப்பு கொடுங்க சார், வீட்டுக்கு போய் நான் துணிமணி கூட இல்லை, மூணு நாளாச்சு நான் சாப்பிட்டு எடுத்து ஒரு புடவை கூட என்ன எடுக்கல இல்லை சார் அப்படின்னு. அது எனக்கு தெரியாது, அவனுக்கு பாதுகாப்பு நான் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு.
கடின உழைப்பால் சொந்த வீடு வாங்கிய ஒருவர் சாதியின் கோர வன்மத்தில் சிக்கி தற்போது தங்க இடமில்லாமல் சாலையோரங்களில் படுத்துறங்கி வருகிறார்.
நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், என் மனைவி ஒரு இடத்துல இருக்கிறோம். சாப்பாடு வழியில கூட இப்போ இருக்கிறேன். எனக்கு ஆதாரம் யாருமே இல்லை.
சாதியின் பெயரால் நடந்தேறியுள்ள இந்த வன்மத்தின் மீது தமிழக அரசு தக்க நடவடிக்கைக்கு உத்தரவிடுமா?